Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் 6ஆம் தேதி மதியம் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இரண்டாவது முறையாக தங்கம் விலை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன மாதிரியே தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே மீண்டும் மாலையில் விலை அதிகரித்திருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு காலையில் 70 ரூபாய் அதிகரித்து மாலையில் மீண்டும் வந்து 70 ரூபாய் விலை அதிகரித்து 11,320 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. நமக்கு ஒரே நாளில் காலையில் 70, மாலையில் 70ன்னு 140 ரூபாய் விலை அதிகரித்திருக்கு. ஒரு சவரனுக்கு 1120 ரூபாய் விலை அதிகரித்து 90,560 ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை காலையில் 1 ரூபாய் அதிகரித்த நிலையில் மாலையில் மீண்டும் 1 ரூபாய் அதிகரித்து 165 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே மாலையில் மீண்டும் விலை அதிகரித்திருக்கு. 6/11/2025 இன்னைக்கு மாலையில் மீண்டும் வந்து விலை அப்டேட் ஆகி 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,320 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 90,560 ரூபாய்க்கும், ஒரு கிராம் வெள்ளி 165 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வரும். சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே உயர்ந்தது தான் விலை உயர்வுக்கு காரணம். இந்திய ரூபாயினோட மதிப்பில் நமக்கு பெருசாக மாற்றம் இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, விலை குறைய வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.